வண்டியை விடாதீங்க, இன்னைக்கு வரட்டும் அவர் எங்க அம்மா.
வண்டி நம்பர் எடு, டிரைவர் எடு, எல்லாத்தையும் எடு.
எதுக்கு போட்டிருக்க?
இல்லாத போட்டாங்க.
எடு. நிப்பாட்டின என்ன சத்த உங்களை நம்பி நிக்கிறோம்ல.
சொல்லதான் செய்வோம், சொல்லதான் செய்வோம் சார். உங்க வீட்டு சொத்து போதா இல்ல கேக்குறேன், ஏன் நிப்பாட்டாம நீங்க போறீங்க? ஏன் நிப்பாட்ட முடியாது? வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தா தாலுகா பள்ளிமடை கிராமத்துலேருந்து பேசுகிறோம்.
பள்ளிக்கூடம்
என் பேர் ரேணுகாதேவி. நேற்று காலையில் எட்டு இருபதுக்கு எங்கள் ஊருக்கு குண்டுகுளம் கம்மாளி வண்டி எங்கள் ஊர் வழியாக தான் போகும். நாங்கள் வேலைக்கு போகிறக்காண்டி மக்கள் எல்லாரும் வண்டியை ம வழிமறைச்சோம். வழிமறைச்சப்ப டிரைவரும் கண்டக்டரும் வண்டியை நிப்பாட்டாமல் வேகமாக போயிட்டாங்க. திரும்ப வ குண்டுகுளத்துலேருந்து எங்கள் ஊருக்கு திரும்ப இந்த வழியாக வந்தாங்க, ரிட்டன் வந்தாங்க.
ரிட்டன் வருது.
ரிட்டன் வந்தப்போ நாங்கள் எல்லாரும் வழிமறைச்சி எதுக்கு எங்கள் ஊர் ப பஸ் ஸ்டாப்பில் வண்டி நிற்கிறோன்னு சொல்லி கேட்டதுக்கு, நாங்கள் பஸ் ஸ்டாப்லலாம் வண்டி நிப்பாட்ட முடியாது, கடப்பாரை கம் கம்பி மண்வெட்டி இதெல்லாம் கொண்டு வந்தோம்னா பஸ்ஸில் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு நாங்கள் திரும்ப வீடியோ எடுத்து நாங்கள் ரிப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னதுக்கு, நீங்கள் எங்கே வேணாலும் போய் ரிப்போர்ட் பண்ணிக்கோங்க, நாங்கள் வண்டியை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே வண்டி தான் தீப வண்டின்னு ஒன்று வருது, அது வந்து காசு வண்டி. அந்த வண்டி எங்கள் ஊர் பஸ் ஸ்டாப்பில் நின்றுட்டு தான் வருது. அந்த வண்டிக்காரங்களாம் ஏற்றுறாங்க, காசு வண்டிக்காரங்க. ஃப்ரீ பஸ்காரங்க மட்டும் ஏன் ஏற்ற மாட்றாங்க? இந்த இதுக்கு வந்து நீங்கள் தான் நல்ல வழிவகுத்து இந்த இதுக்கு நீங்கள் தான் ஐயா கேட்டு சொல்லணும். இது எங்களுடைய எல் மக்களோட அனைத்து மக்களுடைய இதுன்னு தான் ஐயா.
மல்லிகா நீ சொல்லு.
ஐயா, நாங்கெல்லாம் முடியாதவங்க.
மல்லிகா ஃப்ரீ வண்டி எதுக்கு?
ஃப்ரீ வண்டியை எதுக்கு விட்டுருக்கீங்க? நாங்க எதுக்கு ஓட்டு போட்டோம்? எப்படி ஓட்டு போட்டோம்? முடியாதவங்க அம்புடு பேர் நடக்க முடியாதவங்க, அம்புடு பேரும் கூலி வேலை பார்க்குறவங்க. நான் நூறு நாள் வேலைக்கு வந்திருக்கோம்.
நூறு நாள் வேலை.
ஒருத்த கூட வண்டியை நான் நிப்பாட்டவே மாட்டேன்றாங்க, ஓடிடுறாங்க வண்டியை கொண்டுக்கிட்டு.
நாங்க எப்படி எட்டு இருபதுக்கு இங்க ஆஜராகுவோம்?
எப்படியா நாங்க எட்டு வர்றது?
அது மாதிரி பள்ளிமட காலனிக்காரங்களுக்கும் இப்போ குழந்தைகள்லாம் பஸ் பஸ் இந்த பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்காங்க, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே. அவங்களுக்கும் நிப்பாட்டாமல் ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் அவங்க பாட்டுக்கு சல்லுன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஃப்ரீ பஸ் வந்து பிள்ளைங்க மக்கள்லாம் வர்றதுக்காண்டி தான் விட்டுருக்காங்க.
பிள்ளைய ஆட்டோ பிடிச்சு நடந்து போகுதுங்க. மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் நடந்து போகுதுங்க.
அவங்க ஃப்ரீ பஸ்ஸுன்றதுனால இவங்க ரொம்ப அவமதிச்சு மக்கள் எல்லாரும் ஏறக்கூடாது ஃப்ரீ பஸ்ஸுன்றதுனால ஒன்றுமே இது பண்ண மாட்டாங்க, அவமதிச்சுட்டு போயிடுறாங்க. இதுக்கு நல்ல வழி நீங்கள் தான் பார்த்து சொல்லணும்.
நீங்க தான் சார் காட்டணும், நீங்க தான் காட்டணும்.
நீங்க தான் ஏற சொல்லிடுங்க. வணக்கம் அப்படின்னு வாமா.
எங்களுக்கு வழி காட்டுறது நீங்க தான். ஆமா சாமி, மறந்துடாதீங்க.
அடுத்து நீ பேசுமா.
நாங்க முடியாதவங்க அம்புடு பேரும் நடக்க முடியாதவங்க, அன்னன்னைக்கு கூலி வேலை பார்த்து தான் கஞ்சி குடிக்கிறோம். இந்த வேலைக்கு வந்தவங்க என்னத்தனாலும் நாங்க செலவுக்கு வச்சுக்கிருவோம் சாமி. அதை வண்டியவே நிப்பாட்ட மாட்டேன்றாங்க சாமி.